அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி ஆறு. இந்த காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசினான் என்பதை பற்றி கூடுதல் விவரங்களை பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இதற்கு முன்னாலேயே நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனோடு பேசிய சம்பந்தமாக தொடர்களை பதிவு செஞ்சிருக்கிறோம். இதில் இன்னும் கூட கூடுதலான சில செய்திகள் இருக்குது. எனவே வாங்க காணொலிக்குள்ளே செல்வோம். அதாவது மூஸாவுக்கு முப்பது இரவுகளை நாம் வாக்களித்தோம். அதை மேலும் அவர் பத்து இரவுகள் மூலம் முழுமையாக்கினோம். எனவே அவரது இறைவன் நிர்ணயித்த காலம் நாற்பது இரவுகளாக முழுமையடைந்தது. என் சமுதாயத்துக்கு நீர் எனக்கு பகரமாக இருந்து அவர்களை சீர்திருத்துவீராக, குழப்பவாதிகளின் பாதையை நீ பின்பற்றிவிடக்கூடாது என்று தம் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே கூறிவிட்டு தான் அல்லாஹ் வாக்களித்த அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்படி வாக்களிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு வந்த உடனே மூஸா அவரிடம் அவரது இறைவன் பேசிய போது உடனே அல்லாஹ் அவங்கள அல்லாஹ் மூஸா அலைஹிஸ்ஸலாத்தோட பேசுகிறான். அப்போ மூஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்து கேட்குறாங்க, யா அல்லாஹ், உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதற்கு இறைவன், என்னை நீர் பார்க்கவே முடியாது, எனினும் அந்த மலையை நீ பார்ப்பீராக, அது அதற்குரிய இடத்தில் நிலையாக நிலைத்து இருந்து விட்டால் பின்னர் நீர் என்னை பார்க்கலாம் என்று கூறினான். அவரது இறைவன் அந்த மலைக்கு காட்சி தந்தபோது அதை தூள் தூளாக்கி விட்டான் ஆகிவிட்டது. உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூர்ச்சித்து விழுந்து விட்டார்கள். அவர் தெளிவு அடைந்து எழுந்தபோது சுபஹானல்லாஹ் என்று, இறைவா நீ தூய்மையானவன், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டது தப்பு தான், மன்னிச்சுக்க, நம்பிக்கை கொண்டோரில் நான் முதலாமானவனாக இருக்கிறேன் என்றும் கூறினார். மேலும் மூஸாவே, எனது தூது செய்திகள் மூலமும் நான் பேசியதின் மூலமும் மக்களை விட உம்மை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். எனவே நான் உனக்கு கொடுத்ததை பற்றி பிடித்துக் கொள்வீராக. வேதத்தை சொல்றான், பற்றி பிடித்துக் கொள்வீராக, நன்றி செலுத்துவோராக ஆவீராக என்றும் இறைவன் கூறினான் என்று ரெண் ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு வரலையும் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஆக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதை நேரடியாக அல்லாஹ் காண்பித்து இறைவனை பார்க்கவே முடியாது என்பதை நிரூபித்து விட்டான். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மெஹராஜுக்கு போகும்போது அல்லாஹ்வின் அரிசு கீழிருந்து அல்லாஹ்விடம் உரையாடி தொழுகை சம்பந்தமான விஷயங்களில் என்ன ஐம்பது வக்து தொழுகையை ஐந்து வக்து தொழுகையாக மாற்றி வந்தாங்க. அப்பவும் அல்லாஹ்வை அவர்களும் பார்க்கல, யாராலும் பார்க்க முடியாது.